குட்டி குழந்தைங்க என்ன பண்ணாலும் cute தான். அவங்க பண்ணுற சின்ன சின்ன lovely மூமெண்ட்ஸை வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுத்து வைப்பாங்க. அப்படி தான் இங்கே ஒரு குழந்தை பாடின பாட்டு ஒன்று பாடியிருக்கு. அதை பற்றி இதில் பார்க்கலாம்.
അമ്മേ നാരായണ, ദേവി നാരായണ, ലക്ഷ്മി നാരായണ, ഭദ്രേ നാരായണ, കൃഷ്ണ കൃഷ്ണ മുകുന്ദ ജനാർദ്ദന, കൃഷ്ണ ഗോവിന്ദ നാരായണ ഹരേ, അച്യുതാനന്ദ ഗോവിന്ദ മാധവ, സച്ചിദാനന്ദ നാരായണ ഹരേ, ഭവാനി.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தான் வீட்டில் நடந்த ஒரு பூஜைக்கு பாட்டு ஒன்று பாடுறாங்க. இதை பக்கத்தில் உட்காந்துருந்த அவங்க குழந்தையும் தான் அம்மாவை போலவே பாட்டு பாட ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா பாடுறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. தான் குழந்தை பாடுறத ரசிக்கிறாங்க. இந்த அழகிய நிகழ்வை அவங்க அப்பா வீடியோ எடுத்து social media வில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த குழந்தையோட செயல் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.